தருமபுரி மாவட்டம் அரூரில் தீ தொண்டு நாள் அனுசரிக்கப்பட்டது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்காம் ஆண்டு மும்பை துறைமுக வளாகத்தில் சரக்கு கப்பல் தீ விபத்தில் சிக்கியது. விபத்தில் அறுபத்தி ஆறு தீயணைப்பு வீரர்கள் இறந்தனர். இதன் நினைவாகவும் நாடு முழுவதும் தீயணைப்பு பணியின் போது உயிரிழந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையிலும் ஆண்டுதோறும் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை தீத்தொண்டு வாரம் அனுசரிக்கப்படுகிறது. இதனை நினைவு கூறும் வகையில் தருமபுரி மாவட்டம் அரூரில் தனியார் காட்டன் கம்பெனியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட அலுவலர் அம்பிகா தலைமை வகித்தார். நிலைய அலுவலர் காமராஜ் முன்னிலை வகித்தார். உயிரிழந்த தீயணைப்பு வீரர்கள் நினைவாக மௌனாஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து தீ விபத்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தீ விபத்தில்லா இந்தியாவை உருவாக்கிட ஒன்றிணைவோம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் பெண்கள், ஆண்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு விழிப்புணர்வு வழங்கப்பட்ட பிறகு அவசர காலங்களில் தீ விபத்திலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்கான வழிமுறைகள் குறித்து செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது.